நம்ம விஜய் மல்லி இவங்களை சுத்தி இப்போ மிகப்பெரிய சதியே நடந்துட்டு இருக்கு. இத்தனை நாளா வந்து இப்போ என்ன நடந்துட்டு இருந்த விஷயம் வேற, ஆனா இப்போ நடந்துட்டு இருக்க விஷயம் வேற. ஒரு பக்கம் வந்து இப்போ என்ன இப்போ ரேணுகாவை கொன்னது வந்து இப்போ என்ன நம்ம விஜய் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஐவிட்னஸை ரெடி பண்ணிட்டாங்க. இது வந்து இப்போ என்ன உண்மையிலேயே அதிர்ச்சியான ஒரு விஷயம். இத்தனை நாளா ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் நம்ம விஜயையும் மல்லியையும் எப்படியெல்லாம் கவுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இவ்வளோ பெரிய ஒரு சூப்பரான விஷயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எதிர்பார்க்கவே இல்லை. அதே மாதிரி இப்போ வந்து இப்போ என்ன நம்ம ரேணுகாவோட அப்பா, அதாவது நம்ம விஜயோட பழைய மாமனார் இருக்கார் இல்லையா, அவர் வந்து இப்போ இந்த கேஸை தூசி தட்டி இப்படிலாம் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம மல்லியை கூப்பிட்டு விஷயத்த சொல்றது மட்டும் இல்லாம நீ விவாகரத்து பத்திரத்துல கையெழுத்து போட்டு நான் வந்து இப்போ உன்னை விட்டுறேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ரேணுகா, அதாவது உன்னோட அக்கா இருக்கா இல்லையா, வெண்பாவோட அம்மா, அவளை கொலை பண்ண பார்த்தது விஜய் தான் சொல்லிட்டு ஐ விட்னஸ் ஒருத்தர் ரெடி பண்ணியிருக்கோம், யாரு தெரியுமா, ரஞ்சிதா தான் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து இப்போ என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதும் மல்லிக்கு சரியான அதிர்ச்சி. என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம மல்லி திரு திரு திருன்னு வந்து பார்த்தீங்கன்னா முழிக்க ஆரம்பிச்சிடறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க.